இப்ப என்ன பண்ணுவான்? இப்ப பாரு, எப்பவும் இல்லாம ஆன்லைன்ல நீ மாடை பதிவு பண்ணணும். மாடுபிடி வீரர்களினுடைய தற்குறிப்பை அதுல பதிவு பண்ணணும், படம் எல்லாம் போடணும். இந்த ஆண்டு இவர் 11 மாடை அடக்கினார், இவர் 12 மாடை அடக்கினார். அடுத்த ஆண்டு இவனுக்கு 1 கோடி ஸ்பான்சர், தனியார் முதலாளி. இப்ப கார் கொண்டாந்துட்டான். கொஞ்ச நாள் நம்ம முதலமைச்சர் ஆகும்போது ஹெலிகாப்டர் கொடுக்குற அளவுக்கு கொண்டாந்து நிறுத்திடுவான். நீ 10 மாடு பிடிச்சா ஹெலிகாப்டர் வச்சுக்கப்பா அப்படின்னு. இதெல்லாம் எங்க போகுது? வியாபாரம். உன்னுடைய கலாச்சாரம் பண்பாடு சந்தையாகுது. இனி பாரு, எல்லாம் இங்க பதிவு பண்ணணும். இந்த காலரி வளாகம் கட்டிருக்கான்ல, இதுக்குள்ள தான் ஓட விடணும். தனியார் முதலாளிகள் போன தடவை நல்லா புடிபடாத ஓடுற மாட்டை ஸ்பான்சர் பண்ணுவான். நல்லா பிடிச்ச வீரன் மேல பணம் கட்டுவான். இது நடக்கல, நான் பிரபாகரன் மகன்லடா எழுதி. நான் தான் சொல்றேன், இந்த புரோக்கர் பாய்ஸ் தான் செய்வான்னு. நீ இந்த கேள்வியை கேட்டியா? ஜெயலலிதா அம்மா மடிக்கணி இலவசம் கொடுத்தாங்க, சைக்கிள் இலவசம் கொடுத்தாங்க, மிக்சி கொடுத்தாங்க, மின் விசிறி கொடுத்தாங்க, மாவரைக்கிற எந்திரம் கொடுத்தாங்க, மசாலா அரைக்கிற எந்திரம் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. தண்ணீரை மட்டும் ஏன்டா 10 ரூபாய்க்கு கொடுத்தாங்க சொல்றாங்க? ஏன் தண்ணீரை, தூய குடிநீரை இலவசமாக கொடுத்து விட்டா தண்ணீரை விற்கிற அக்கோ டின்லே அப்பலோ பாதிக்கப்படுவான். அவன் பாதிக்கப்பட்டா இந்த அம்மாவுக்கு என்ன? அவன்கிட்ட இருந்து வர்ற கமிஷன் 500 crores 1000 crores நின்று விடும். அதனாலதான் கமிஷன் பாய்ஸ், புரோக்கர்கள் என்று சொல்றோம். மக்களின் நலனை விட தரகு காசுக்கு கையேந்தி நிற்கிறவன்டா இவனா தலைவன்? இவனா தலைவன்? இதுவா அரசியல்? மக்களை பற்றி சிந்திக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? முதலமைச்சருக்கு, நாட்டின் முதல் குடிமகன், குடியரசுத் தலைவர், பிரதமருக்கு இந்த நாட்டில் என்ன மருத்துவம் கிடைக்கிறதோ அது கடைகோடி சுரண்டையில் வாழுகிற என் ஏழை தாய்க்கும் கிடைக்கணும். அதான்டா உண்மையான ஜனநாயகம், குடியாட்சி. அது இல்லாம சும்மா அவரு அதெல்லாம் ஏழை எளிய நாங்க சமாதி 80 கோடி 100 கோடி, என் ஆத்தாளப்பனுக்கு தெருக்கோடியில குந்தி படுத்து கிடக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை, இடிஞ்ச குச்சா எடுத்துக்கிட்ட நாதி இல்லை. இதெல்லாம் என்ன கொடுமை? அரசியல் நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இதுவா அரசியல்? அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம் தரமா இருக்கணும், நடக்க சரியான பாதை, பயணிக்க தடையற்ற மின்சாரம், இது கொடுக்க முடியுதா? இவ்வளவு காலத்துல என்ன பண்ண கொடுக்காம? இந்த மின்சாரத்தை எங்க இருந்து வாங்குற? பக்கத்து மாநிலங்கள் இருந்து. அதுக்கு முதலீடு எவ்வளவு? 19,000 கோடி, 20,000 கோடி. அதை ஏன் பர்ச்சேஸ்ல இன்வெஸ்ட் பண்ற? ஏன் வாங்குறதுல முதலீடு செய்யற? ஏன் ப்ரொடக்ஷன்ல உற்பத்தியில முதலீடு செய்யல? உற்பத்தியில முதலீடு செய்தால் நிரந்தர தீர்வு வந்துடும். ஆனால் வாங்குவதில் முதலீடு செய்தால் கமிஷன் வரும். ஒரு யூனிட், ஒரு அலகு மின்சாரத்துக்கு 50 காசு எடுத்தா கூட பல ஆயிரம் கோடி கமிஷன் வந்துருது. அதனாலதான் என்ன சொல்றேன், கமிஷன் பாய்ஸ், புரோக்கர்கள்னு சொல்றேன். உனக்கு சிரிப்பா இருக்குல்ல? இந்த இடத்துல வந்து நில்லு, உனக்கு எல்லாம் தோணும்.
அரசியல்னா எது அரசியல்? நான் உன்னை கேட்கிறேன், நீ விவசாய குடும்பத்துல பிறந்திருக்க, அண்ணனும் பிறந்திருக்கேன். ஒரே தோட்டத்துல நம்ம நெல் வயல்ல தானே நெல் விளையுது. சந்தைக்கு கடைக்கு ஒரு விவசாயி விளைய வைக்கிற நெல் சந்தைக்கு கடைக்கு விற்பனைக்கு வரும்போது அரிசி தரமா இருக்கு. அதே அரிசி ரேஷன் கடைக்கு மக்களுக்கு இலவச விநியோகத்துக்கு வரும்போது ஏண்டா மூக்கிட்ட கொண்டு போது புழுத்து போய் நாறுது சொல்றான். காரணம் என்னடா சொல்றான்? இடையில நடக்கிறது என்னடா? டேய், ஒரே நெல் ஒரே வயல்ல நம்ம அப்பனை ஆத்தால விளைய வச்ச நெல் விற்பனைக்கு கடைக்கு வரும்போது கமகமன்னு மணக்குது, தரமா இருக்கு. அதே ரேஷன் கடைக்கு வரும்போது ஏன்டா நாத்தெடுக்குது சொல்றா பாப்போம். இடையில என்னடா நடக்குது? அப்போ இது யார் தடுக்கிறது? எவன் தடுக்கிறது? யார் கேட்கறது? யார் கேட்கறது? எப்படி சரி செய்வ?
சரிப்பா, வெளியே வா.
ஒண்ணு ஒண்ணு நினைச்சு பாரு.
அப்படியே அலப்புறலாம், வெளியே போ.
ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறதுலாம் ஒரு பிரச்சனை அவனுக்கு. எவனாவது ஒருத்தன் புதுசாக கட்சி வச்சு ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பேன்னு நீ சத்தியமா சொல்றேன், நீ நம்பாத. அண்ணன் உன்னை கையெடுத்து கும்பிட்ற நம்பாத. ஏன்னா அவன் ஏமாத்துறான்னு அர்த்தம். ஊழல் லஞ்சமும் ஒரு ஃபேக்ட் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஊழல் லஞ்சத்தை ஒரு நேர்மையாளனும் நம்மளை போல உங்க அண்ணனை போல ஒருத்தன் ஏறி உட்காந்துட்டேன்னு வச்சுக்க, ஒரு நொடிடா ஊழல் லஞ்சம் ஒழிஞ்சிருக்கிறா. அது பிரச்சனை இல்லடா, அது பிரச்சனை இல்லை. எல்லா அமைச்சர்ல பாதி அமைச்சர் பூரா என் சொந்தக்காரன்டா. அவன் சொல்றான்ல, ஏன்டா நீ மிட்டி வெட்டி கத்திக்கிட்டு இருக்க, இந்த அமைப்பு தப்பா இருக்குடாங்கிறான் எல்லாரும். ஆனா நீ பேசுறதெல்லாம் சரியா இருக்குடா, எப்படா சரி செய்வா சீமான்னு கேட்கிறேன். எல்லாம் என் சொந்தக்காரன் தானேயா அவன் கேட்கறான். ஏண்டா நாங்களாவாடா கேட்கிறோம்? அவன் மாசம் இவ்வளவு கொடுக்க சொல்றான்டா. யார் கொடுக்க சொல்றா? யாரு? அலிபாபாவும் 40 திருடர்கள் மாதிரி. அலிபாபா யாருன்னு தெரியும், 40 திருடர் யாருன்னு உனக்கு தெரியும். தம்பி, நீ இந்த இலாக்கால இவ்வளவு வசூல், நீ இதுல இவ்வளவு வசூல், டாஸ்மார்க்கில் இவ்வளவு வசூல், போக்குவரத்துல டிரான்ஸ்போர்ட்ல இவ்வளவு வசூல், எலக்ட்ரிசிட்டியில் இவ்வளவு வசூல் கொண்டு வாங்குறவன் அப்புறம் வாங்காம என்ன பண்ணுவான்? எப்படி? தலைவன் எவழி மக்கள் அவழி, மன்னன் எவழி குடிகள் அவழி. நான் வாங்கின தொலைச்சு வாங்க மாட்டான். அவ்வளவுதானே, அவ்வளவுதானேப்பா. காவல்துறை என்னென்ன லஞ்சம் வாங்குது? நான் வந்தவன கையேந்திரான சொல்றான், செய்ய மாட்டான்டா. என்னை தன்மானத்தோடு வாழ வைப்பான்டா. காவல்துறை இருக்கவங்களா என் சொந்தக்காரன்டா. நான் என்ன செய்வேன்னு சொல்லு. காவல் நிலையத்தை விட்டு நீ வெளியில வராத. நான் என் கார் போய் நீ கண்டுவிடுறா. டேய், தாத்தா காமராஜுக்கு சைரன் கூட இல்லடா, ஒரு பழைய அம்பாசி. ஏ, இவங்கள மாதிரியாடா எலிப்படை, பூனைப்படை, இசட்டுப்படை. என்ன கேட்குறான், என்னங்க பயம் இல்லாம தெரியுது? நான் எதுக்குடா பயப்படணும்? எங்க உங்க பாதுகாப்பு? நான் தான்டா நாட்டுக்கே பாதுகாப்பு, எனக்கு எதுக்குடா பாதுகாப்பு? நான் என்ன என் தம்பி அண்ணாமலை மாதிரி பயந்தாங்கொல்லியா?
தம்பி, முதலமைச்சருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கோ ஐயா ஸ்டாலினுக்கு அந்த தம்பி அண்ணாமலை கேட்டு வாங்கி வச்சிருக்கான். நான் பாரு, நான் வரும் வண்டி போகும், முன்னாடி ஒரு வண்டி போகும், நான் நேசிக்கிறேன். ஏய், என் ஆத்தால போய் அண்ணன் தம்பி மாமச்சினை சந்திக்க எனக்கு எதுக்குடா பையன்? உனக்கு தெரியுமா, தாத்தா காமராஜர் முதலமைச்சர் இப்படி போயிட்டு முன்னாடி ஒரு ஒரு போலீஸ் ஜீப்பு ஓய் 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 ஓய், ஏய் என்னது சத்தம்? அவனை நிப்பாட்ட சொல்லுன்னு. ஏ இங்க வா, என்ன அப்படி என்னது? நான் செத்தா போயிட்டே எதுக்கு சங்குதி போயிட்டு இருக்க? இங்க வா, இங்க வாப்பா. என்ன ஐயா பாதுகாப்பு? ஏய் நான் என்ன பாகிஸ்தான்ல போறேன், சொந்த ஊர்ல போயிட்டு இருக்கேன். தண்ட செலவு, தண்ட செலவு, பெட்ரோல் பிடிச்ச செலவு, போய் வண்டியை போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போப்பா போப்பா போப்பா. அவன் தலைவன்டா. வேற பிக்காளி நாட்டுக்கு பயந்துக்கிட்டு வாரா. நான் ஆட்சிக்கு வந்தவனே முதலமைச்சர் இப்பதாங்க வந்துட்டு போனார். வந்துட்டு போயிட்டாரா? என்ன இந்த திறந்து வந்துட்டு போயிட்டாரா? போயிட்டாருங்க. இந்த தெருவில் என் தங்கச்சி ஒத்தையில கண்ணீர் வருங்க. நான் வரும்போது அது எடப்பாடி ஐயா வந்தாலும் சரி, ஜெயலலிதா வந்தாலும் சரி, ஐயா ஸ்டாலினும் சரி, தம்பி உதயநிதி வந்தாலும் என் புள்ள ஒத்தையில நிற்குங்க. பூரான் கடிச்சாலும் பாம்பு கடிச்சாலும் தேள் கடிச்சாலும் அவசரத்துக்கு ஒதுங்கணும்னாலும் ஒரு இடம் இல்லை. இங்கிருந்து ஒரு 50 அடிக்கிட்ட ஒரு போலீஸு, அங்கே ஒரு 50 அடியில் ஒரு பொம்பளை பிள்ளை, அங்கேருந்து ஒரு போலீஸு. ஏண்டா வெயிலில் வேனல்ல பனியில் மழையில் அப்படி என்னடா உங்கள் உயிர் சர்க்கரையில் செஞ்சிருக்கு? எங்கள் உயிர் சாக்கடை செஞ்சிருக்கு. என்னடா என்ன நான் வர்றேன் பாருடா, எது அரசியல் பாரு. 8 மணி நேரம் தான் ஆண்களுக்கு வேலை, ஆண் போலீஸுக்கு. பெண் போலீஸுக்கு 6 மணி நேரம் தான் வேலை. வீட்டுக்கு போ. சுழற்சி முறையில் படை எடுப்பேன். இனிமேல் சீருடை இல்லாத போலீஸ் தான் அதிகமாக எடுப்பேன். இந்த காவலர்களை அப்படியே வச்சுப்பேன். சீருடை இல்லாத போலீஸை எடுப்பேன். இந்த கூட்டத்துக்குள்ள ஒரு 50 பேர் உட்காந்துருப்பேன். யார் போலீஸ்னு உனக்கு தெரியாது. நீ நினைச்சப்பா போலீஸ்னா நல்லா உயரம், நல்லா ஃபிட்டா டாக் கட்டிங்லாம் போட்டு அப்படி நிற்கணும்னு கண்டே பிடிக்க முடியாது ராஜா என் போலீஸை. நீ அப்படியே ஓமக்குச்சி நரசிம்ம மாதிரி இந்த கூட்டத்துக்குள்ள நிற்பான். இந்த இவ்வளவு உயரத்தில் ஒருத்தன் இருப்பான், பார்த்தா பாவம் போல ஒருத்தன் நிற்பான். நீ சேட்டை பண்ணின்னு வச்சுக்கோங்க, கையை பிடிச்சி யாருங்க நீங்க? வாங்குங்க வாங்க. அவ வந்தவொடனே அவ ஒரு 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 தகவலை கொடுத்துருவான். போய் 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 வந்துடுவான். வண்டியில் உட்கார்ந்து போகலாம். அங்கே என்ன இந்த பொண்ணுகிட்ட அதை சீண்டிக்கிட்டு இருந்த செட்டையை பேர்த்து போயிருக்கான். நீ போலீஸ்னே கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் நீ வந்து இந்த கூட்டத்தில் இருந்துக்கிட்டு ஓஹோ நான் ஃபீல் பண்ணாத மச்சான், டென்ஷன் ஆகாத. அவனை அப்படியே டக்குன்னு பிடிப்பான். இங்கே வா, நீ என்ன வேலை பார்க்குற? நான் வந்து ஐடியில் வேலை பார்க்குறேன். எவ்வளோ சம்பளம்? 1 லட்சம். இன்னையிலிருந்து 50,000 தான் உன் சம்பளம், 50,000 அரசு எடுத்துக்கிறது. ஆங்கிலம் கலந்து கலந்து அடி பேசுகிற பேசுறியா?
பேசுவியா? பேசுவியா? நீ என்கிட்ட நக்கல் பண்றீங்களா? தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா? சும்மா ஒரு பொம்பளை நாயகியா அது பேரு, ஒரு புள்ள தமிழ்ல விஷயான்னு காதை போய் திரும்பி பிச்சு விட்டாங்க, தயிர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலங்க தஞ்சை பல்கலைக்கழகம் தமிழ் வளர்ச்சிக்கு எம்ஜிஆர் கட்டினது. தஞ்சை பல்கலைக்கழகம் தமிழ் பல்கலைக்கழகம். அதன் திடல்ல இது பாருங்க அணிவகுப்பு நடக்குது. அது வந்து ஹிந்தியில எடுக்கிறாங்க. அவன் ஒரு கண்ணங்கரனே கருணாப்பாய் மாதிரி இருக்கான் நம்ம மாதிரியே. அந்த நாய் ஹிந்தியில பயிற்சி கொடுக்குது. அவன் போறவன் ஏ தோ தீ ஏண்டா டேய், உங்களெல்லாம் நான் தொலைக்காம விட்டு போயிருந்தேன், இதுக்காக நான் சீக்கிரம் முதலமைச்சர் ஆயிரணும்டா, இதுக்காக. என்ன சீமான், தமிழ் படித்தா வேலை கிடைக்குமா சீமான்? தமிழ் படிக்குமா சோறு கிடைக்குமா சீமான்? அப்ப இங்கிலீஷ் படித்தா சோறு கிடைக்கும். நாய் நரி பன்னிக்கெல்லாம் நல்லா சோறு கிடைக்குது, அது என்ன இங்கிலீஷ் படிச்சுட்டு தான் வேலை சாப்பிடுதாடா பிச்சாரி பழ. தமிழ் எங்களுக்கு வேலை, தமிழ் எங்களுக்கு சோறும் வேலையும் அல்ல. தமிழ் எங்கள் மூச்சடா, தமிழ் எங்கள் உயிரடா. கிடப்பு தமிழ் தமிழ் இங்கிலீஷ். இங்கிலாந்து நாட்டில் பிச்சைக்கார இங்கிலீஷ் தான் பிச்சை எடுக்கிறேன். அமெரிக்காவில் பள்ளிக்கூடம் போகாத கூட அழகாக ஆங்கிலம் பேசிட்டு போகிறேன். அது தாய்மொழி. என் மொழி தெரியலனா தாண்டா எனக்கு அவமானம். இங்கிலீஷ் தெரியலனா எனக்கு என்னடா அவமானம்? அது எவன் மொழியோ எனக்கு என்ன? வாழ்க்கையில் இப்படி வருது. ஒரு நாள் சட்டம் போடுவேன் பாரு, தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை. எப்படி போடுவேன்? என்னை கேட்பான், முதல் கையெழுத்து எது போடுவாய் சீமான்னு. நான் சொல்லுவேன், முதல் கையெழுத்து முதலமைச்சர் கையெழுத்து தான் போடுவேன், இல்லைன்னா பதவி செல்லாது. அடுத்த கையெழுத்து தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை. என்ன பண்ணுவாய் சீமான்? தமிழ் பயிற்று மொழி, ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. உலகத்தில் ஆங்கிலேயர்களைப் போல ஆங்கிலம் எழுத படிக்க பேச புலமை பெற்றவர்களாக என் பிள்ளைகளை உருவாக்குவேன். தமிழ்ல படிப்பாங்க. என் நாட்டு அறிவியல், என் நாட்டு புவியியல், என் நாட்டு வரலாறு, என் நாட்டு வேளாண்மையை இன்னொருத்த மொழியில நான் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. என்னை மறந்து உறங்கும் போது எந்த மொழியில் எனக்கு கனவு வருகிறதோ அதுதான் என் கல்வி மொழி. அதுலதான் என் பிள்ளை படிக்க வைப்பேன். அதான் என் சிந்தனை மொழி. உலகில் படைப்பவன் எல்லாம் தாய்மொழியில் கற்றவன், தாய்மொழியில் கல்லாதவன் எல்லாம் அதை பயன்படுத்துகிறான். Made in Japan, made in Russia, made in China, made in America, India, make in India. ஏன் மேட் இன் இல்ல? இல்ல. எப்படி எப்படி பண்ணுவா சீமான்? அரசு பள்ளி கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்கு தான் வேலையில் முன்னுரிமை.
அதுல பார்ப்பேன், தமிழ்ல பேர் வச்சிருக்கானா, சரி ஒரு குறியை போடுவேன். அரசு பள்ளியில படிச்சிருக்கானா, அரசு கல்லூரியில படிச்சிருக்கானா, வேலையில அவனை கொடு. எல்லா என் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு மிச்சம் இருக்கா அதை அவனை மீது கொடுத்து நான் நடத்தி காட்டுனா இல்லையா என்பாரு. ஒருவேளை நான் செத்துட்டேன், ஆனா எழுதி வச்சுட்டு செத்துருவேன். எனக்கு பின்னாடி வர என் தம்பி தங்கைகள், என் பிள்ளைகள் நிறைவேற்றி காட்டுவார்கள். அந்த கனவில் தான் இத்தனை பேரும் செத்துருக்கான். என் பேர வருவான், என் பேத்தி வருவா, சாதிப்பாடா, அந்த நம்பிக்கை தான் விட்டு போயிருக்கான். நான் சாதிச்சு காட்டுவேன். ஒருவேளை என் தோள்கள் தளர்ந்துச்சு, இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டு சாவேன். விட்டுறாத ஆடா சொல்லிட்டு தான் போவேன். நீ ஒரு 5 ஆண்டை கொடுறா, நான் வழிகாட்டிடுவேன். டேய் பனைமரமாடா போடுறா, இண்டஸ்ட்ரி தொழிற்சாலையை போடுறான், பனைமரத்தை இப்படி பயன்படுத்துடா, டேய் வாழைத்தோப்பாடா வாழை மரத்தை இப்படி பயன்படுத்த, கரும்பாடா இப்படி பயன்படுத்துறா, ஆடு மாடா இப்படி போடுறா, ஆடு மாடு புழுக்க சாணியை தூக்குறா, அங்கே போறா 100 ஏக்கர்ல உரக்கிழங்கு போடுறா. டேய் இந்த மீத்தேன் ஈத்தேன் நம்ம பூரித்தாங்க ஈரக்கொலைய இதயத்தை நோன்றாடா, நிறுத்துறா, பயோகேஸ் போடா, வெளில போடா, இந்த மக்கிய ஆடு மாட்டு கழிவுலேருந்து தயாரிடா பயோகேஸ், எவ்வளவு வேணாலும் தயாரிடா, கற்றுக் கொடுத்து சேர்த்து போய் அவன் காப்பாற்றுவான் என் பூமியை. நீ பாரா நடக்குதா இல்லையான்னு. இந்த 5-10 காசுக்கு என்ன நடக்குது பாருங்க. நீ ஒண்ணுமே செய்ய வேணாம்டா, ஒரே ஒரு ஓட்டை போட்டு வீட்டில் படுத்துக்கிறான், நாட்டா நின்ற போடா, நான் பார்த்துக்கிறேன்டா, போடுற ஒரே ஒரு ஓட்டை போடுற, யாராருக்கோ போட்டு தொலைஞ்சிட்டீல, போட்டியில உதய சூரியன் ரெட்டை இலை கை தாமரை கீமரை என்ன கண்டுட்ட? ஒரு தடவை இந்த பையன் கைகட்டி பாவமா நிக்கிறான்ல, அவனுக்கு போட்டு பாரு, பார்த்து பாரு. பசிக்கு சோறு திங்கிறீல, சோறு திங்கிறீல, நன்றி உணர்ச்சி இருந்தா விவசாயிக்கு நன்றின்னு ஒரு தடவை வாக்கு விவசாயி நன்றி அப்படின்னு சொல்றான். ஒரு தடவை தொடு. ஏன் எனக்கு நெற்கதிரோட கொடுக்கல, ஏன் 2 கம்மம்புளோட கொடுக்கல? கொடுத்துருக்கலாம்ல, 2 சோளக்கதிரோட கொடுத்து ஏன் கரும்போட கொடுத்துருக்கான்? ஏன் கொடுத்துருக்கான்? தன் உடம்பை ஆலைக்குள் செலுத்தி உடம்பை கசக்கி பிழிந்தாலும் இனிப்பான சாறை கொடுக்கிற கரும்பை போல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைப்பார்கள், அவர்களையே வருத்திக் கொண்டு உழைப்பார்கள் என்பதை உணர்த்துவதற்காகவே விவசாயி சின்னம். தலைவன் என்பவன் தண்ணீரில் தன்னையே கரைத்துக் கொண்டு சுவையை கூட்டுகிற உப்பாக இருக்கணும். தலைவன் என்பவன் தன்னையே எரித்துக் கொண்டு உலகத்திற்கு வெளிச்சத்தை தருகிற மெழுகுவர்த்தியா இருக்கணும். அப்படி இருந்த தலைவன் எங்களுடைய தலைவன் பிரபாகரன், அவன் பிள்ளைகள் நாங்கள். பெரிய கோட்பாடெல்லாம் வச்சுக்காத நீ.
ஹோசிமின் வியட்நாம் விடுதலைக்கு போராடிய புரட்சியாளர் ஹோசிமின் சொன்னார், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்தார். நல்லா கவனிச்சுக்க. ஆனால் அம்பேத்கர் வந்தார். அடிமைப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட ஆழ்தளத்தில் அழிந்து கிடக்கிற மக்களின் மேம்பாட்டுக்கு பாடுபடுகிற வந்த அறிவாசான் சொன்னான், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் வீரமாக வாழ்ந்து சாவது மேலானதுன்னா. என்னுயிர் தலைவன் வந்தான், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது, அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதை விட மேலானது. இதான்டா நாம வைக்கிற அரசியல். மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் வந்தான், என்னரும் மக்களே நீங்கள் கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நான் நிறைய சுதந்திரம் தருகிறேன். இது சுபாஷ் சந்திர போஸ். அவனையே தன் முன்னத்தி ஏறாக ஏற்றுக்கொண்டு விடுதலைக்காக தன்னின விடுதலைக்கு களத்தில் வந்த என்னுயிர் தலைவன் சொன்னான், உலகத்திலே நாங்கள் நிறைய ரத்தம் தந்து விட்டோம், கொஞ்சம் சுதந்திரம் தாருங்கள். அது நாம வச்ச நம்ம வைத்த அரசியல் முழக்கம். இங்கே நின்ற முன்னோர்களை பார், அடிமை வாழ்விலும் உரிமை சாவு மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்தார்கள். அது நமது முன்னோர்கள் மேற்கொண்ட அரசியல். நல்லா கவனிச்சுக்கணும். சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலா.